களத்தில் இறங்கின முப்படைகள் அலறியடித்து ஜெட்களை அனுப்பிய pakistan. இஸ்லாமாபாத்தில் சிறப்பு பயிற்சியில் ஈடுபட pakistan ராணுவம் அழைப்பு. pakistan உள்நாட்டில் சட்டம் ஒழுங்கு முழுக்க சீரழிவு. முற்றிலும் தோல்வியடைந்த pakistan ராணுவம். பெண்களை பயங்கரவாதிகளாக மாற்றும் pakistan ஆதரவு பயங்கரவாதி மசூத் அசார். pakistan படையால் சிவாங்கி சிங் கைது செய்யப்பட்டாரா? பொய் பேசிய pakistan, பதிலடி கொடுத்த இந்தியா. பங்களாதேஷ் மீது இந்திய விமானங்கள். பார்க்கலாம் இந்த வீடியோவில். சீறிப்பாயும் போர் விமானங்கள், டைவடிக்கும் ஜெட் விமானங்கள், இலக்கை நோக்கி ட்ரோன்கள், பீரங்கி டாங்கிகள், குண்டுகள் முழக்கம், தாவிச் செல்லும் வீரர்கள், துப்பாக்கிகளின் முழக்கம் அனைத்தும் இந்தியாவின் ஆத்ம நிர்பர் தயாரிப்பு. இதுதான் இன்றைய இந்தியாவின் அதிரடி ஆட்டம். அஞ்சி நடுங்கும் pakistan, பங்களாதேஷ். இந்தியாவின் முப்படைகள் இன்று காலை 5 மணி முதல் மேற்கு பகுதியில் trishul 2025 என்ற பெயரில் தனது போர் பயிற்சிகளை துவங்கியிருக்கிறது. நண்பர்களே, இது சாதாரண போர் பயிற்சி கிடையாது. நமது முப்படைகளும் தங்களது AI தொழில்நுட்பம் கொண்ட ஆயுதங்களை சோதித்து பார்க்கிறது. இது உலகிற்கு வான வேடிக்கையாகவும் இந்தியாவின் சாகச நிகழ்ச்சியாகவும் pakistan மற்றும் பங்களாதேஷ் நாடுகளுக்கு அதிர்ச்சி செய்தியாகவும் இருக்கப் போகிறது. இந்த போர் பயிற்சியை உலகமே உற்று நோக்கி வருகிறது. சீனா தனது போர் தளவாடங்களை காட்சிக்கு சமீபத்தில் வைத்திருந்தது. ஆனால் இந்தியா அதை செய்யவில்லை. ஒருபடி மேலே சென்று சோதித்து பார்க்கும் பயிற்சியில் ஈடுபட்டிருக்கிறது. இந்தியா பொதுவாக நட்பு நாடுகளிடம் மட்டும் ஆயுதங்களை வாங்கி வந்தது. தற்போது ஒருபடி மேலே போய் இந்திய மண்ணிலேயே இந்திய தொழில்நுட்பத்தில் ஆயுதங்களை தயாரித்து வருகிறது. இதன் வெளிப்பாடுதான் Bhramos, ரஃபேல் போன்ற போர் விமானங்கள். தற்போது இந்த விமானங்கள் இந்தியாவிலேயே உயர் தொழில்நுட்பத்தில் தயாரிக்கப்படுகிறது. வெளிநாடுகளில் இருந்து போர் விமானங்கள் அல்லது தளவாடங்கள் வாங்கும் போதே அதற்கான தொழில்நுட்பத்தையும் இந்தியா வாங்கிவிடுகிறது. இதை வைத்து இந்தியாவிலேயே மேம்பட்ட தொழில்நுட்பத்தில் தளவாடங்களை குறைந்த செலவில் இந்தியா தயாரிக்கிறது. அப்படி அமைந்ததுதான் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கும் Bhramos தயாரிப்பு தொழிற்சாலை. இந்தியாவின் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனம் ரஷ்யாவின் யுனைடெட் ஏர்கிராப்ட் கார்ப்பரேஷன் நிறுவனத்துடன் இணைந்து SJ-100 விமானத்தை இந்தியாவில் தயாரிக்க ஒப்பந்தம் செய்துள்ளது. இந்த ஜெட் விமானத்தில் 100 பயணிகள் அமர்ந்து செல்லலாம். இப்படி இந்தியா தன்னகத்தே தொழில் ரகசியங்களையும் வைத்துக் கொண்டுதான் இன்று அதிகாலை போர் பயிற்சியில் இறங்கியிருக்கிறது. ரஃபேல், மிகோய், Bhramos என்று வானத்தில் பறக்கின்றன. இந்த அச்சத்தில் pakistan இன் தூக்கம் கலைந்தது. இன்று அதிகாலை 3 மணிக்கு அவசரமாக pakistan ஜெட் விமானங்களை பறக்கவிட்டது.
அட, இந்தியா இன்னும் பயிற்சியில் இறங்கவே இல்லை, ஏன் pakistan உக்கு இந்த பதற்றம் என்றுதான் கேட்க தோன்றுகிறது. திடீரென pakistan அவசர விமான நிலைய பயிற்சி அறிவிப்பையும் வெளியிட்டது. அதுவும் எங்கே? தலைநகர் இஸ்லாமாபாத்தில் போர் பயிற்சியில் ஈடுபடுகிறது. 2025 அக்டோபர் 30 அன்று இஸ்லாமாபாத் சர்வதேச விமான நிலையத்தில் pakistan முழு அவசர நிலை பயிற்சியை நடத்துகிறது. இந்த பயிற்சியில் தீயணைப்பு, மருத்துவம் மற்றும் சட்ட அமலாக்க குழுக்கள் பங்கேற்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. அதிகாரப்பூர்வமாக pakistan எந்த சூழலையும் சந்திக்க தயார் நிலை பயிற்சியில் ஈடுபட இருக்கிறது என்று கூறப்படுகிறது. மொத்தத்திற்கு இஸ்லாமாபாத் பதற்றத்தில் மட்டுமில்லை, ஜுரத்தில் இருக்கிறது என்றுதான் கூற வேண்டும். ஏனென்றால் அவர்கள் இன்னும் சிந்தூர் 1.0வை மறக்கவில்லை. இந்தியா தனது இராணுவ வலிமையை ஒரு நாள் அல்லது 2 நாள் இல்லை, அக்டோபர் 30ஆம் தேதி முதல் திரிசூல் என்ற பெயரில் 12 நாட்களுக்கு முப்படைகளும் மாபெரும் பயிற்சியில் pakistan எல்லையில் தொடங்கியது. இது 6 மாதங்களுக்கு முன்பு நடந்த ஆபரேஷன் சிந்தூருக்கு பிந்தைய இந்தியாவின் முதல் மிகப்பெரிய யுத்த விளையாட்டாகவும் இருக்கலாம். திரிசூல் பயிற்சியில் சிறப்பு படை கமாண்டோக்கள், ஏவுகணை படைகள், போர் கப்பல்கள், டேங்குகள் பங்கேற்கின்றன. இவை அனைத்தும் தெற்கு pakistan நோக்கி நடத்தப்படும் பயிற்சியாக இருக்கிறது. இதன் மூலம் சிந்தூர் நடவடிக்கைக்கு பிந்தைய இந்திய இராணுவத்தின் தயார் நிலையை சோதிக்கின்றனர். இந்த பயிற்சிகள் Gujarat மற்றும் ராஜஸ்தான் மாநிலங்களில் நடைபெறுகின்றன. ஆனால் முப்படைகளின் முக்கிய கவனம் Gujarat தின் katch பகுதி மீது உள்ளது. இது pakistan உடன் புதிய எல்லை மோதலுக்கான சாத்தியமான பகுதியாக பார்க்கப்படுகிறது. பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் சமீபத்தில் Gujarat மாநிலத்தின் ரன் ஆஃப் katch ஐ ஒட்டியுள்ள சர்க்ரீக் பற்றி பேசியிருந்தார். குறுகிய ஆனால் மிக முக்கியமான நீர்வழி பகுதியில் இந்தியாவுக்கு சொந்தமான பகுதியை கைப்பற்ற pakistan முயற்சிக்கிறது. அதற்கான பதில் வரலாற்றையும் புவியியலையும் மாற்றும் என எச்சரித்திருந்தார். சுமார் 100 கிலோமீட்டர் நீளமுடைய சர்க்ரீக் ஒரு குறுகிய ஆற்றுப்பாதை. சர்க்ரீக்கின் கிழக்கு பகுதி இந்தியாவுக்கு சொந்தமானது, மேற்கு பகுதி pakistan உக்கு சொந்தமானது. pakistan சமீபத்தில் அந்த பகுதியில் புதிய இராணுவ தளங்கள், பங்கர்கள், ரேடார்கள் மற்றும் முன்வரிசை தளங்களை அமைத்துள்ளதாகவும் அவை ட்ரோன் அல்லது சிறிய அளவிலான தாக்குதல் நடவடிக்கைகளை நடத்தக்கூடியவை என்றும் கூறப்பட்டது. திரிசூல் பயிற்சியின் நோக்கம் pakistan உக்கு தெளிவான ஒரு செய்தியை அனுப்புவதுதான். இந்தியா தனது நிலத்தையும் கடல் சார்ந்த எல்லையையும் காக்கும் தயார் நிலையிலும் தேவையெனில் ஆபரேஷன் சிந்தூர் முடிந்த இடத்திலிருந்து மீண்டும் தொடங்கும் திறனும் கொண்டுள்ளது என்பதை காட்டுவதுதான். இப்படி இந்தியா பிரம்மாண்ட செயலில் இறங்கியிருக்கும் நிலையில் pakistan நாட்டுக்குள் பதற்றம் அதிகரித்து வருகிறது. உள்ளுக்குள் தேரிக்கி தலிபான்கள், தேரிக்கி லபாயிக் பயங்கரவாத அமைப்புகளை எதிர்கொள்ள முடியாமல் இராணுவம் திணறி வருகிறது. குர்ரம் மாவட்டத்தில் பயங்கரவாத தாக்குதல் ஏற்பட்டுள்ளது. pakistan இராணுவத்தின் 4 வாகனங்கள் தீக்கிரையாகின.
6 வீரர்கள் உயிரிழந்தனர். 18க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். துரந்து கோட்டை ஒட்டிய பகுதிகளில் பதற்றம் அதிகரித்த நிலையில் சில மணி நேரங்களில் பழங்குடி எல்லைப் பகுதியில் ராணுவ வாகனங்கள் சென்று கொண்டிருந்த போது துல்லியமான தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. pakistan இன் மேற்கு முனை தற்போது கடும் தாக்குதலால் சரிந்து கொண்டிருக்கிறது. இந்திய பாதுகாப்புத் துறைகள் விரைவில் சீனாவின் J-20 மற்றும் J-35 stealth ஜெட்களை தூக்கி வீச இருக்கிறது. அவை ஏற்கனவே பழமையானவை. லடாக் முதல் அருணாச்சல பிரதேசம் வரை உள்ள முழு எல்லையையும் பாதுகாக்க மேலும் 5 சூர்யா VHF ரேடார்களை இந்தியா விரைவில் நிலைநிறுத்த உள்ளது. இந்த ரேடார் உள்நாட்டில் உருவாக்கப்பட்டது, உயர் தொழில்நுட்பம் கொண்டது. இதுவே இந்தியாவின் முதல் முழுமையான உள்நாட்டு VHF radar அமைப்பு ஆகும். இந்த தொழில்நுட்பம் ரேடார் காட்டாத சீனாவின் J-20 போன்ற ஸ்டெல்த் போர் விமானங்களையும் கண்டறியும் தொழில்நுட்பம் கொண்டுள்ளது. இது இந்திய விமானப்படையின் திறனை வெளிப்படுத்தியுள்ளது. pakistan உக்கு இதுவரை எந்த ஸ்டெல்த் ஜெட்டுகளும் இல்லை. இந்த நிலையில்தான் சமீபத்திய மோதலில் இந்தியா S-400 அமைப்பை பயன்படுத்தி 5 முதல் 6 pakistan போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தியது. சீனாவின் திபெத்தில் நிறுத்தப்பட்டுள்ள ஸ்டெல்த் விமானங்களே தற்போது இந்தியாவுக்கு முக்கிய அச்சுறுத்தலாக இருக்கிறது. சூர்யா VHF ரேடாரை ஆகாஷ் மற்றும் quick reaction surface to air missile போன்ற இந்தியா உருவாக்கிய ஏவுகணை அமைப்புகளுடன் இணைக்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் வல்லுநர்கள் வைத்துள்ளனர். அப்படி செய்யும் போது இந்தியாவின் பாதுகாப்பு பல மடங்கு வலுவாகும் என்று தெரிவித்துள்ளனர். ஏரோ இந்தியா 2025 நிகழ்வில் சூர்யா ரேடார் இடம்பெற்றது. அப்போது இது பல நாடுகளின் கவனத்தையும் ஈர்த்தது. அதே வேளையில் ரஷ்யாவின் சுகோய் 57 ஸ்டெல்த் ஜெட்டுகளையும் இந்தியா வாங்க முடிவு செய்து இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் மறுபக்கம் ஆப்கானிஸ்தான் மற்றும் pakistan பிரதிநிதிகள் இடையிலான இஸ்தான்புல் பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்துள்ளது. இஸ்தான்புல்லில் நடைபெற்ற இந்த சந்திப்பு கத்தார் மற்றும் துருக்கி பிரதிநிதிகளையும் அதிர்ச்சியடைய செய்ததாக கூறப்படுகிறது. pakistan பிரதிநிதிகள் மரியாதையற்ற முறையில் ஆப்கான் பிரதிநிதிகளை பேசியதால் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இது முக்கிய சர்ச்சைக்கான காரணமாக இருக்கிறது. ஆப்கானிஸ்தானை தேரிக்கி தலிபான் pakistan ஐ கட்டுப்படுத்துமாறு pakistan கேட்டுக்கொண்டது. அதற்கு ஆப்கானிஸ்தான் தரப்பு கடுமையாக பதிலடி கொடுத்து TTP உண்மையில் pakistan மண்ணில்தான் இயங்குகிறது, எங்கள் நாட்டில் இல்லை என ஆப்கன் விளக்கமளித்தது. தங்கள் மண்ணிலிருந்து அமெரிக்க ட்ரோன் தாக்குதல்கள் நடைபெறுவதை தடுக்க முடியாது என்று pakistan பிரதிநிதிகள் ஒப்புக்கொண்டனர். ஏனெனில் அமெரிக்காவுடன் ரகசிய ஒப்பந்தம் இருப்பதாக தெரிவித்தனர். இதற்கு தலிபான் தரப்பு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. அமெரிக்க ட்ரோன் நடவடிக்கைகளை உடனே நிறுத்துங்கள், இதற்கு நீங்கள் முழு பொறுப்பும் ஏற்க வேண்டும் என்று ஆப்கன் அழுத்தம் கொடுத்தது. இதன் மூலம் இஸ்தான்புல் பேச்சுவார்த்தைகள் முற்றிலும் தோல்வியடைந்தன. ஆப்கானிஸ்தான் pakistan உறவுகள் மேலும் பதற்றமடைந்துள்ளன. தற்போது தெரிகிறதா நண்பர்களே, pakistan ஐ யார் பின்னால் இருந்து இயக்குவது என்று? pakistan மண்ணில் இருந்து காபூல் மீது அமெரிக்காவின் ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. ஆனால் ட்ரம்ப் உலகை முட்டாள் என்று நினைத்துக் கொண்டு pakistan ஆப்கன் போரை நிறுத்துவேன் என்று கூறி வருகிறார்.
அதாவது கிறுக்கன் மாதிரி பேசினால் இந்த உலகம் நம்பும் என்று ட்ரம்ப் பழமைவாதத்தில் இருக்கிறார். ட்ரம்ப் ஆசியாவில் சுற்றுப்பயணம் செய்து ஆப்கானிஸ்தானுக்கு செக் வைக்க வேண்டும் என்பதுதான். ஆனால் தற்போது சூழல் அவருக்கு எதிராக சென்று கொண்டுள்ளது. ஆப்கானிஸ்தானுக்கு ஒன்று என்றால் களத்தில் இறங்குவோம் என்று ரஷ்ய அதிபர் புடின் தெரிவித்திருக்கிறார். எப்படியாவது இந்தியாவில் நுழைந்து குழப்பம் ஏற்படுத்த வேண்டும் என்று pakistan நினைத்து கொண்டுள்ளது. சிந்தூர் 1.0வின் போது ரஃபேல் பெண் பைலட் சிவாங்கி சிங்கை கைது செய்து விட்டோம் என்று pakistan உளறிக்கொண்டிருந்தது. ஆனால் அந்த சிவாங்கி சிங் தான் அக்டோபர் 29ஆம் தேதி ரஃபேல் விமானத்தை இயக்கினார். அந்த விமானத்தில் இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அமர்ந்திருந்தார். அதாவது pakistan ஆதரவு பயங்கரவாதி மசூத் ஆசார் பெண் பயங்கரவாத அமைப்பில் இணைய பெண்கள் வரவேண்டும் என்று அழுது ஆடியோ வெளியிடுகிறார். இது எதை காட்டுகிறது என்றால் பாகிஸ்தானின் இராணுவம் முற்றிலும் தோல்வி அடைந்ததை காட்டுகிறது. இந்த பெண்கள் அமைப்புக்கு மசூத் அசாரின் தங்கை தலைவராக நியமிக்கப்பட்டு இருக்கிறார். ஆனால் மறுபக்கம் இந்தியாவில் பெண்கள் விமானங்களை இயக்கி வருகின்றனர். பாகிஸ்தானில் பெண்கள் பயங்கரவாத அமைப்பில் சேருவதற்கு அழைக்கப்படுகின்றனர். இதுதான் பாகிஸ்தானின் தற்போதைய உண்மை முகம். இவை அனைத்துக்கும் trishul 2025 பதிலடி கொடுக்கும். பங்களாதேஷை மிரட்டும் வகையில் சிக்கன் நெக்ஸ் பகுதியில் இந்தியா ரகசிய ஆனால் மிகப்பெரிய நடவடிக்கை ஒன்றை துவங்கியிருக்கிறது. இதனால் ரங்பூர் மண்டலத்தில் உள்ள பஞ்சகர் மீதான கட்டுப்பாட்டை பங்களாதேஷ் இழந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் இந்தியாவின் சிலிகுரி காரிடார் இதற்கு முன்பு இருந்த 22 கிலோமீட்டர் அகலத்திலிருந்து தற்போது 60 கிலோமீட்டர் அகலம் வரை விரிந்திருப்பதாக கூறப்படுகிறது. இதன் பின்னர் பங்களாதேஷ் விரைவில் சிட்டகாங் மீதான கட்டுப்பாட்டையும் இழக்க வேண்டும் என்று இந்திய நெட்டிசன்கள் தங்கள் விருப்பத்தை பதிவு செய்து வருகின்றனர். நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். நன்றி.